ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் உணர்த்துதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதிகாலை பொழுது பறவைகள் ஒலிக்கின்றன. பறவைகளின் அரசனான கருடன் நின்றிருக்கும் திருமால் திருக்கோயிலில் பணியாளர்களை கூப்பிடும் வெண்ணிற சங்கத்தின் பேரொளி காதில் விழவில்லையோ? அறிவில்லாதவளே, எழுந்திரு. இவையெல்லாம் பிஞ்சிலே பக்தி தலையெடுத்து பழுத்தவள் ஒருவளின் திருவாக்கு. பிள்ளாய் எழுந்திராய். பாம்பு படுக்கையில் படுத்திருக்கும் பரந்தாமனை இதய கமலத்தில் தாங்கியுள்ள கர்மஞான நிஷ்டர்களாகிய பெரியோர்கள் ஹரி ஹரி என்று சங்கீர்த்தனம் பண்ணுகிறார்களே, அந்த பெரிய ஓசை உன் காதில் விழவில்லையோ? வேதம் தொடங்கும் போதும் முடியும் போதும் ஹரி ஹி ஓம் என்றல்லவோ கூறுகிறார்கள் நான்மறையாளர்கள். ஆக ஹரி என்று முதன் முதலில் தொடங்குவதாலேயே வேத முதல்வனாகிறான் ஹரி என்கிற திருநாமத்தையுடைய ஸ்ரீமன் நாராயணன். அவன் பேயாக வந்த பேய்ச்சியின் முலையை உறிஞ்சி உயிரை வற்ற வாங்கி நஞ்சினை உண்டு பாம்பு படுக்கையில் துயில் கொண்டானே ஏன்? விஷத்தை விஷமே முறித்துவிடும் என்றா? பொழுது விடிவதற்கு சில அடையாளங்களை கூறி துயில் எழுப்புகிறாளே, இவளின் நோக்கம் என்ன? வேதவல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிவதே சிறப்பான ஒன்றாகும். அண்ணனை அனுபவிக்க வேண்டும் என்கிற விருப்பமுடையவர்களை இழக்கலாகாது. ஆகையாலும் கண்ணனின் அடியார்களை முன்னிட்டு கொண்டே அனுபவிக்க வேண்டியது முறை. ஆகையாலும் துயில் எழுப்புகிறாளாம் அந்த குழலழகி. ஸ்ரீ ராமானுஜ சுப்பிரபாதம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே வக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமினிஸ்ருத ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயாநிதே. ராமானுஜார்ய ரமணீய குணாபிராம ராகாதிதூரக குரோ குரு சார்வபௌம சத்வப்பிரதான சரணாகத வத்சல த்வத்பாதாப்ஜயோரிஹ பரத்ர ச கிங்கரஸ்யாம். ராமானுஜாச்சாரியரே, அழகிய கல்யாண குணங்களை உடையவரே, விஷயங்களில் ஆசை முதலான துர்க்குணங்களுக்கு வெகு தூரத்தில் விலகி நிற்பவரே, ஆச்சாரிய பதத்திற்கு முக்கிய பொருளாய் இருப்பவரே, ஆச்சாரிய சிரேஷ்டரே, சத்வகுணம் நிறைந்தவரே, சரணாகத வத்சலரே, உமது திருவடி தாமரைகளில் இம்மையிலும் மறுமையிலும் அடியேன் அடிமை செய்ய கடவேன். ஸ்ரீ ராமானுஜ சுப்ரபாதம் சமாப்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये சோபகிருத்நாம संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे शिशिरऋतौ कुम्भमासे चान्द्रमान माघमासे अष्टम्याम् अस्यां सुबदितौ स्थिरवासर युक्तायां कृत्तिकानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் மாசி மாதம் கார்த்திகை நட்சத்திரம். திருமங்கை ஆழ்வார், உய்யக்கொண்டார், நம்பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். இன்றைய நன்னாளில் உய்யக்கொண்டார் பற்றிய செய்திகளை அறிந்து கொள்ளலாம். உய்யக்கொண்டார் வைபவம். அவதார ஸ்தலம் திருவெள்ளரை. திருநக்ஷத்திரம் சித்திரை மாதம் கார்த்திகை. இவருக்கு அமைந்துள்ள மற்றைய திருநாமங்கள் புண்டரீகாட்சர், பத்மாக்ஷர், ராஜீவாக்ஷர், அரவிந்தாக்ஷர். ஆச்சாரியர் ஸ்ரீமன் நாதமுனிகள். சிஷ்யர்கள் மணக்கால் நம்பி, திருவல்லிக்கேணி பாண்பெருமாள் அரையர், கேட்டலூர் செண்டலங்காரதாசர், ஸ்ரீ புண்டரீகதாசர், கோமடம் திருவிண்ணகரப்பன், உலகப்பெருமாள் நங்கை ஆகியோர். இருப்பிடம் திருவரங்கம். இந்நில உலகில் எழுந்தருளியிருந்த ஆண்டுகள் நூற்றி ஐந்து. தனியன். நம பங்கஜ நேத்ராய நாத ஸ்ரீபாத பங்கஜே ன்யஸ்தஸ்வர்வபராய அஸ்மத்குலநாதாய தீமதே. நாதமுனிகளின் திருவடி தாமரையில் தன் சர்வபாரங்களையும் வைத்தவரான நம் குலநாதரான புண்டரீகாட்சராம் பேரறிவாளருக்கு நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய வழக்குச் சொற்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய சொற்களை அளவிடவும் அதற்கான பொருளை அறிந்து கொள்வதும் அரிய செயலாகும். சத் சம்பிரதாய சொற்கள் பெருங்குவியலாக கிடக்கின்றன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். பிரபன்ன காயத்ரி. திருவரங்கத்து அமுதனார் அருளிச் செய்த இராமானுச நூற்றந்தாதி. பிரம்மோபதேசம் பெற்றவர்கள் தினசரி நூத்தி எட்டு முறை ஜபிக்க வேண்டிய மந்திரம் காயத்ரி. ஜபிப்பவர்களை காப்பாற்றுகின்ற உயர்ந்த மந்திரம் அது. ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு நூத்தி எட்டு முறை ஜபிக்க வேண்டிய மந்திரம் இராமானுச மந்திரம்.
அப்படி நூற்றி எட்டு பாசுரங்களிலும் இராமானுசர் என்ற திருநாமம் விளங்கும்படி இராமானுச நூற்றந்தாதியை திருவரங்கத்தமுதனார் அருளி செய்துள்ளார். நாலாயிர திவ்ய பிரபந்தம் இந்த பிரபந்தம் சேர்த்தே நாலாயிரம் ஆகிறது. ஒரு தடவை திருவரங்கத்தமுதனார் தம்முடைய ஆச்சாரியரான கூரத்தாழ்வானின் ஆச்சாரியரான ஸ்ரீ ராமானுசரை பற்றி சில பாசுரங்கள் எழுதி கொண்டு ஸ்ரீ ராமானுசரிடம் காட்டினார். அது முழுக்க ராமானுசரின் பெருமைகளையே பேசப்பட்டது. ஆதலால் அவர் அதனை விரும்பவில்லை. இரண்டாம் முறை ஸ்ரீ ராமானுசரை பற்றி சில பாசுரங்கள் எழுதி கொண்டு ஸ்ரீ ராமானுசரிடம் காட்டினார் அமுதனார். அது முழுக்க உடையவரின் திவ்யமங்கள விக்கிரகத்தின் பெருமைகளை பேசுவதாக அமைந்தது. அதனையும் மறுத்துவிட்டார் இராமானுசர். மூன்றாவது முறையாக ஸ்ரீ ராமானுசருக்கு ஆழ்வார்களிடத்தும் திவ்ய பிரபந்தங்களிடத்தும் திவ்ய தேசங்களிடத்தும் எம்பெருமானிடத்தும் உள்ள அன்பை நன்கு விளங்க வைத்து பிரபன்ன காயத்ரி எனப்படும் இராமானுச நூற்றந்தாதியை அருளி செய்தார். ஸ்ரீ ராமானுசர் கூரத்தாழ்வான் மற்றும் அடியார்களுடன் இதனை கேட்டு மகிழ்ந்தனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.